பதுளை நாரங்கலையை பிறப்பிடமாகவும் காக்கை தீவு மட்டக்குழியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சரஸ்வதி கந்தையா அவர்கள் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற முத்துசாமி கந்தையா சேர்வை அவர்களின் அன்பு மனைவியும் யோகநாதன், ரவீந்திரன், சந்திரா, வசந்தமலர் ஆகியோரின் அன்பு தாயாரும் அருந்ததி, சுசானி, பாலகிருஷ்ணன் ஆகியோரின் அன்பு மாமியாரும் கிஷோகாந்த், தர்ஷிகாந்த், ஸ்ரீ அஜய்காந்த், கீதமலர், கிங்ஷர், பிரசாந்தி, பிரசன்னா, பிரியங்கா, நதுசா, கிர்திக் ஆகியோரின் பாசமிகு பாட்டியும் அனிவர்த், அஸ்விதா, சிதுஜா, சோவிக் வர்ஜன், விவிட்ஷா ஆகியோரின் பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.